என் பெயர் SK Rajapandian. நான் 1982 முதல் கட்சியில் சிறப்பாக பணியாற்றி வருகிறேன். தற்போது திமுக தொமுச தொழிற்சங்கத்தில் மாநில அமைப்புச் செயலாளராக பணியாற்றி வருகிறேன். அது மட்டுமல்லாது கோவை மாவட்ட சிறுபான்மையர் நலப்பிரிவில் துணை அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறேன்.
சார், இப்போ தலைவருடைய 72வது பிறந்த நாள், இதுக்காக என்ன செய்தி சொல்கிறீங்க சார்?
அதாவது தானை தலைவர் தளபதி அவர்களின் 72வது பிறந்தநாளுக்காக வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில் இந்த தமிழகத்தில் ஏற்படும் பல இடையூறுகளுக்கு மத்தியில் தமிழ் மக்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக செவ்வனே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தானை தளபதி அவர்களுக்கு இந்த 72வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்து உடன்பிறப்புகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாது இன்றைய தேதியில் தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் செய்யும் மிகப்பெரிய சிறப்பான திட்டங்களில் மிகவும் அனைவரையும் கவர்ந்த திட்டம் இலவச பஸ் பாஸ் திட்டம். அதாவது மகளிருக்கு இலவச பேருந்து, கட்டணமில்லாத பேருந்து திட்டத்தை அவர் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அது இல்லாமல் மகளிர் உரிமை தொகை என்று ஒவ்வொரு மகளிருக்கும் ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் அவர்களுக்கு உரிமை தொகையாக, உதவித்தொகை இல்லாமல் உரிமை தொகையாக அவர் வழங்கி வருவது அனைத்து தமிழ் ஜாதி பெண்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சுயமரியாதையை உருவாக்கி கொடுத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் திராவிட மாடல் ஆட்சியில் மருத்துவத்துக்கும் கல்வியை இரண்டு கண்களாக அவர் பாவிக்கிறார். அதில் முதல் கண்களாக கல்விக்காக அவர் எண்ணற்ற பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அதில் ஏழை பெண்கள், ஏழை மாணவ மாணவிகள் படிப்பிற்காக நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், அது இல்லாமல் ஒவ்வொரு கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா உதவித்தொகை, இவ்வாறெல்லாம் பல வாக்கில் வழங்கி அவர்களின் படிப்பை மென்மேலும் தொடர சிறப்பாக செயல்படுத்துகிறார். அதே போல் மருத்துவத்தில் பார்த்தால் மருத்துவத்தில் நம்மை காப்பும் அதாவது உயிர் காக்கும் 48 திட்டம், அதே போல் வந்து விபத்து நடந்தால் அதனால் வந்து அதற்கான காப்பீடு, இப்படி மருத்துவத்திற்கு எண்ணற்ற பல திட்டங்களையும் தீட்டி அதை செயல்படுத்தி வருகிறார்.
மருத்துவம், கல்வி மற்றும் இல்லாமல் பல விஷயங்கள் நல திட்டங்கள் கொண்டு வருகிறார். இந்த திட்டங்கள்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும்?
அதாவது திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம கணக்கில் எடுத்துக்கொண்டால் முதல் கட்டமாக ஒரு செய்தியை நான் இப்பொழுது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மிகப்பெரிய அசாதாரணமான உள்கட்டமைப்பு கொண்ட கட்சியாகும். ஏனென்றால் இன்றைக்கு பூத் கமிட்டி முதல் கொண்டு ஒவ்வொரு பூத்திலும் ஒவ்வொரு பூத் கமிட்டியும் அதில் உள்ள BL2 முதல் கொண்டு அனைவரும் தொடர்ந்து மக்களிடையே தொடர்ந்து தன்னுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு சான்றுக்காகும். அது இல்லாமல் பல நலத்திட்டங்களினால் வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெறுவது கண்டிப்பாக நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்றுதான். அது மட்டும் இல்லாமல் 200 தொகுதிக்கு மேலேயே வெற்றி பெறும் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வெற்றியினை தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசாக அளிப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.